ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் cool boys painting. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சிமெண்ட் ஃப்ளோருக்கு வந்து floor coat paint அடித்து அதில் வந்து wood grains design போட போகிறோம். floor coat பெயிண்ட்லேயே அதோட ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கெல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோ.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம வந்து floor coat paint அடிக்கக்கூடிய தரையை வந்து நம்ம நல்லா முதல்ல ஃபஸ்ட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிடணும். ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா கொஞ்சம் தூத்துட்டு க்ளீன் பண்ணிட்டு அடிச்சிடலாம். இல்லாமல் ரொம்ப மோசமாக இருந்தால் நல்லா கழுவிட்டு அடிக்கிறது பெட்ரு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து floor coat paint வந்து JSW paint எடுக்க போகிறோம். அதில் வந்து 3117ங்கிற கலர் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பேஸ் கோட் அடிச்சிடலாம். அதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக ப்ரௌனு இல்லைன்னா பிளாக் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி இதே பெயிண்டில் கிரைன்ஸுக்கு யூஸ் பண்ணிடலாம். ப்ரௌன் இல்லைன்னா ப்ரௌன் கலரே நம்ம floor coat paint வாங்கி நம்ம கிரைன்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 2200 சம்திங் வந்து 4 லிட்டர் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. இது வந்து நம்ம JSW floor coat paint வந்து 100 ml தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு 2 கோட்டு அடிச்சிட்டோம்னா நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இப்போ பேஸ் கோட்டு 2 கோட்டு அடிச்சிடணும் மேக்ஸிமம். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இது பார்த்திங்கன்னா பேஸ் கோட்டு வந்து ரோலர் போட்டு நம்ம அப்ளை பண்ணிடலாம் ஃபுல்லாகவே. 2 கோட்டு பேஸ் கோட் வந்து நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா வந்து ஃப்ளோர் வந்து குவாலிட்டியாக இருக்கும். அதுக்கு மேலே வந்து நம்ம கிரெயின்ஸுக்கு இந்த ஃப்ளோர் பேஸ் கோட் பெயிண்ட்லேயே பிளாக் மிக்ஸ் பண்ணினாலும் எடுத்துக்கலாம். இல்லை ப்ரௌன் ஆட்டு வாங்கியும் யூஸ் பண்ணிடலாம். இல்லை இதே கலர் டார்க் கலர் இருந்தாலும் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டு முடிஞ்சு ரெண்டாவது கோட்டு அப்ளை பண்ணுறோம். 2 கோட்டு அப்ளை பண்ணோன்னா ஃபுல் ஃபினிஷிங்கில் அழகாக இருக்கும். அதுக்கு மேலே நம்ம கிரெயின்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். கிரெயின்ஸ் வந்து ஃப்ளோரில் வந்து நம்ம நூல் அடித்து அப்ளை பண்ணணும். இல்லை டேப் ஒட்டிட்டு அதுக்கு மேலே பண்ணிவிட்டு அந்த டேப்பை ரிமூவ் பண்ணிடலாம். இதில் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா அவங்க வந்து நூல் அடித்து விட்டுருந்தாங்க. அதனால் அந்த நூல் அடித்து விட்டுருக்க இடத்துக்கு கணக்கு பண்ணி நாங்கள் வந்து வுட் கிரெயின்ஸை அப்ளை பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா தெரியும் நூல் அடித்து விட்ருக்காங்க. அந்த நூல் அடிச்சிருக்க ஷேப்புக்கு நம்ம வந்து கிரெயின்ஸு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வுட் கிரெயின்ஸ் வந்து வுட் கிரெயின்ஸ் போடக்கூடிய கட்டையை வச்சு நம்ம போட்டுக்கலாம். அது வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். யார் வேணாலும் போட்டுக்கலாம் அதை வச்சு யூஸ் பண்ணி. மற்ற மாதிரி ஆர்டிஸ்ட் போடுற மாதிரி எப்படின்னாலும் நம்ம வந்து இதில் கிரெயின்ஸ் யூஸ் பண்ணிடலாம். ஆனால் கை வச்சோ வேஸ்ட் வச்சு இந்த மாதிரி எது எப்படினாலும் நம்ம யூஸ் பண்ணி ப்ரெஷ் வச்சு எப்படினாலும் கிரெயின்ஸ் போட்டுக்கலாம். நம்ம இப்போ வந்து சிம்பிளாக போடுறதுல இந்த wood grains கட்டையை வச்சு நம்ம போடுறோம். ஃபஸ்ட்டு வந்து அந்த டார்க் கலர் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்க டார்க் கலரை அப்ளை பண்ணிடலாம். அப்ளை பண்ணிவிட்டு இந்த wood grains கட்டையை வச்சு இந்த மாதிரி வளைச்சி யூஸ் பண்ணிடலாம். அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு மேலே அந்த சின்ன சின்ன கிரெயின்ஸுக்கு வந்து பேக் சைடு இருக்கக்கூடிய அந்த சீப்பு மாதிரி இருக்கக்கூடிய அந்த பேக் சைடு இருக்கக்கூடிய அந்த இதை வச்சு நம்ம சின்ன கிரெயின்ஸு போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும் எப்படி போடணும்னு. பார்த்திங்கன்னா இது பேக் சைடு வச்சு உள்ளே போடுறோம். இதே மாதிரி நீங்களே ஓனாக floor coat paint apply பண்ணி wood grains போட்டுக்கலாம். ஃபுல்லாக ஃபினிஷ் ஆன பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள் wood grains. Friends, video பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிருங்க.